அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பாலா. இறைவழி நேர்வழி என்பது என் எண்ணம். ஒவ்வொரு நம்புவோருக்கு இந்த வீடியோ ஒரு வரப்பிரசாதமாக அமையும். எல்லாம் நலமாக இருப்பேன்னு நினைக்கிறேன். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கோயில் இருக்கிற இடம் பெயர் முத்தணம் பாளையம். கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கொஞ்சம் தூரம் தான். திருப்பூர் மாவட்டத்தில் சரியாக திருப்பூருக்கு பக்கத்தில் ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளதுங்க. இங்கே பாருங்கள், விநாயகர், அரச மரத்த விநாயகர், கம்பத்து விநாயகர் அப்படின்னு 5 வகையான விநாயகர் இங்கே இருக்காரு. இவரை 5 விநாயகரும் தரிசித்தா அதிசயத்தக்க பல பலன்களை நீங்கள் பெறலாம். கோயில் முகப்புக்கு வந்துட்டோங்க. இதான் கோயில் பலிபீடம் மற்றும் கம்பம். ஃபுல்லாக கல் தூணுங்க, ஒரே கல்லில் செஞ்சதுங்க அந்த கல் தூண். இக்கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை. இந்த உலகையே ஆட்சி செய்யும் அன்னை பார்வதி அங்காளம்மனாக அவதாரம் எடுத்து திருப்பூர் அருகே இந்த முத்தனாம்பாளையத்தில் ஆட்சி செய்து வருகிறாள். இவள் திருவண்ணாமலை அருகே உள்ள தாய் வீடான மேல்மலையனூரில் இருந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பதற்காக இத்தலத்தில் சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருளியிருக்கிறார். இத்தலம் ஆரம்ப காலத்தில் பாண்டிய மன்னர்களான வீரபாண்டியன் மற்றும் சுந்தரபாண்டியன் ஆகியோரது ஆட்சி காலத்தில், அதாவது கிபி 1265 முதல் 1300 வரை கோயில் கட்டப்பட்டது. இதன் அடையாளமாக பாண்டியர்களின் மீன் சின்னங்கள் கோயிலின் கருவறை அருகே பொறிக்கப்பட்டுள்ளது. பின்பு உங்களுக்கு காண்பிக்கிறேன். சுயம்பு மூர்த்தியாக மிகவும் சக்தியுடன் எழுந்தருளிய அங்காளம்மனை திருமண தடை உள்ளவர்களும், குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்களுக்கும், குடும்பத்தில் பிரச்சனை உள்ளவர்களும், செல்வ வளம் விரும்புபவர்களும், தீராத நோய் உள்ளவர்களும், சர்ப்பம் மற்றும் பிற தோஷம் உள்ளவர்களும் இவரை வழிபட்டு மனதார வேண்டினால் வேண்டியது கிடைக்கும். பஞ்ச விநாயகர்களையும் தரிசனம் செய்தால் துன்பங்கள் பஞ்சாய் பறக்கும் என்பது ஐதீகம்.
அங்காளம்மனை குலதெய்வமாக வழிபடுபவர்கள் தங்கள் முதல் குழந்தைக்கு முத்தாம்மாள், முத்துசாமி என பெயர் சூட்டுகிறார்கள். அம்மனின் திருவருளால் குழந்தை பாக்கியம் பெற்றவர்கள் தலைக்கட்டு பொங்கல் வைத்து முடிக்காணிக்கை செலுத்தி காது குத்தி தங்களது நேர்த்திக் கடன்களை செலுத்துகிறார்கள். அங்காளம்மன் கோயிலில் ஒவ்வொரு ஆண்டும் மாசி சிவராத்திரி விழா விமரிசையாக நடக்கும். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அன்னையின் பொன்னடியில் சரணடைய குவிகிறார்கள். இந்நாளில் வெற்றிலை பாக்கு பிடித்தல், முகம் எடுத்து ஆடுதல், மயான ருத்ரி பூஜை நடத்துதல், மாப்பிள்ளை அழைப்பு, நந்தி தேவன் அழைப்பு, அழகு தரிசனம் ஆகிய சடங்குகள் நடத்தப்படும். வெற்றிலை பிடித்தல் என்ற சடங்கிற்கு நிச்சய தாம்பூலம் என்றும் பெயர். பார்வதி தேவியான இளவரசிக்கும் கைலாய மலையின் பேரரசர் சிவபெருமானுக்கும் நிச்சயதார்த்த விழா நடத்தப்படுகிறது. இதன் பிறகு 3 முறங்களில் பச்சை மாவால் செய்யப்பட்ட வல்லாள கண்டனின் கோட்டை காவலாளிகளான காளி, கூலி, திமிரி ஆகிய தெய்வங்களின் முகங்கள் அமைப்பார்கள். அதை எடுத்து ஆடுவார்கள். வல்லாள கண்டனிடம் அங்காளம்மன் போர் புரிந்தபோது நடந்த நிகழ்ச்சிகளை விவரிக்கும் வகையில் இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. வல்லாள கண்டனின் படைகளை எதிர்த்து அம்மனும் அவளது படைகளும் போர் செய்ததை நினைவுபடுத்தும் வகையில் அம்மனை பல்லாக்கில் வைத்து வீரத்துடன் விளையாடுவார்கள். இந்நிகழ்ச்சிக்கு அம்மனை பல்லாக்கில் வைத்து ஆடுதல் என பெயர். சிவராத்திரி அன்று இரவில் மயான ருத்ரி பூஜை நடைபெறும். வல்லாள கண்டனை அம்பாள் சம்மாரம் செய்யும் நிகழ்ச்சி இது. மண்ணால் செய்யப்பட்ட ருத்ரியின் உருவம் பார்ப்பதற்கு பயங்கரமாக இருக்கும். அங்காளம்மனின் மற்றொரு பெயர் காலராத்திரி. வல்லாளனை அழிக்கும் முன்பு மூன்றாம் ஜாமத்தில் அம்பாள் சிவபூஜை செய்தாள். அதை நினைவுபடுத்தும் விதத்தில் மயான ருத்ர பூஜை நடைபெறுகிறது. இந்த பூஜைக்கு பிறகு அம்மன் வெற்றி கோலத்தில் திகழ்வார். பூஜாரிகள் குளித்துவிட்டு சிவபெருமானை திருமணத்துக்கு அழைத்து வருவார்கள். இது மாப்பிள்ளை அழைப்பு எனப்படும். பின்னர் நந்தி தேவரை திருமணத்திற்கு அழைக்கும் சடங்கு நடக்கும். தம்பதி சமேதராக பக்தர் கோடிகளுக்கு சிவனும் பார்வதியும் காட்சி கொடுக்கும் நிகழ்ச்சியை அழகு தரிசனம் என்பர். இப்போது கோயில் அமைந்துள்ள இடத்தில் சுமார் 800 வருடங்களுக்கு முன்பு புதர்கள் மண்டி கிடந்த காடாக இருந்தது. இந்த காட்டிற்கு அருகில் இருந்த கிராமத்தார்களின் ஆடு மாடு மேய்ச்சலுக்கு வரும். அவ்வாறு மேய்ச்சலுக்கு வரும் ஆடு மாடுகளில் அருகில் இருக்கும் மணியம்பாளையத்தை சேர்ந்த பசு ஒன்று புற்று வடிவில் சுயம்புவாக எழுந்தருளியிருக்கும் கருநாகரூபிணிக்கு தானாக பால் சுரந்து கொடுத்துவிட்டு வந்துவிடும். இதை கவனித்த மாடு மேய்ப்பவன் பின்தொடர்ந்து செல்லும்போது பசுவை கண்காணிக்கிறார். அப்போது பசுவானது சுயம்புவிற்கு தானாக பால் சுரப்பதை நேரில் கண்டார். அதே போல் அன்று இரவே வேறு ஒரு பக்தரின் கனவில் அங்காளம்மன் தோன்றி, எனது பக்தர்கள் இங்கிருந்து மேல்மலையனூர் வந்து என்னை தரிசிக்க நீண்ட தூரம் பயணம் செய்து பல சிரமங்களை சந்திக்கிறார்கள். எனவே இங்கு பால் சுரந்த இடத்தில் சுயம்பாக புற்று வடிவில் எழுந்தருளியிருக்கிறேன் என்று கூறினார். அதே போல கருவறைக்கு அருகில் அம்மன் சிலைக்கு பக்கத்தில் புற்று ஒன்று உள்ளது. இதுவே சாட்சி. இங்க பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள் சின்னமான மீன் சின்னம் பொறிக்கப்பட்டுள்ளது பாருங்க. இக்கோயிலின் அங்காளம்மனை குலதெய்வமாக ஏற்றுக்கொண்டு பல கோடி குடும்பத்தார்கள் உள்ளனர். அவ்வாறு ஏற்றுக்கொண்ட ஒரு குடும்பம் தங்களது குழந்தைக்கு மொட்டையடித்து காது குத்தும் வைபவம் நடைபெறுவதை பார்க்கிறீர்கள். அந்த குழந்தையை பாதத்தில் வைத்து கொடுப்பதையும் பார்க்கிறீர்கள். இது தினமும் நகரும் சம்பவம். இதேபோல் ஏராளமான நிகழ்ச்சிகள் இக்கோயிலில் நடைபெறுகின்றன. இது கோயிலின் வெளியே உள்ள கன்னிமார்கள் கூடிய கருப்பண்ணசாமி கோயில். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த அம்மன் கோயில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். நீங்களும் ஒரு முறை நேரில் வந்து அந்த அம்மன் திருவருளை பெற வேண்டுகிறேன். திருப்பூரிலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் உள்ளது. பஸ் வசதி, ஆட்டோ வசதி அனைத்தும் கிடைக்கின்றன. தங்கும் விடுதிகள் ஏராளமாக இருக்கின்றன. மண்டப வசதிகளும் உள்ளன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு பகிருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவை தாருங்கள். நன்றி.